வணக்கம், நான் உங்கள் ஈழத்தமிழன் மேனி. நான் வந்திருக்கிற இடம் ரெண்டாவது வீடு, ம ம அந்த விநாயகபுரம் மருதநகர் என்ற கிராமத்தில் ரெண்டாவது வீடு. இது வாழைச்சேனை பிரதேசத்தில் இருக்குது. அப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை தட்டி விட்டு யாரும் போகாதங்க. எங்களுடைய மக்கள் கஷ்டப்படுது, அவலப்படுது, தொழில் இல்லாமல் தவிக்குதுகள். இதுகளுக்கு இங்கே எழுபத்தொம்பது குடும்பம் இருக்குது. ஆனால் நாங்கள் ஏதாவது ஒரு உதவியை செய்யணும். எங்களுக்கு ஒரு உலருணவு பொதிகளாவது நாங்கள் தயார்படுத்தி கொடுக்க வேணும். அந்த அடிப்படையில் போடுறோம். நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் என்னுடைய பதிவுகள் அனைத்தும் உண்மையானதும் நேர்மையானதுமாக இருக்கும். அந்த அடிப்படையில் இதை இந்த பதிவுகளை நான் பதிவு செய்கிறேன். இதுவரைக்கும் இப்படிப்பட்ட பதிவுகளை நான் போட்டது குறைவு. ஆனாலும் எங்களுடைய மக்களினுடைய பிரச்சனைகளை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே இந்த பதிவினை நான் பதிவு செய்கிறேன். பார்த்துவிட்டு செல்லாமல் உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்து தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு காணொலிக்குள் நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்கொள்வோம். பாருங்கள், தண்ணி தவண்டு போகிறோம். காலும் இல்லாத பொய்க்காலோட தவண்டு போகிறோம். ஏனென்றால் நாங்கள் மக்களுக்காக ஏதாவது செய்யணும். நாங்கள் இருந்தமா வாழ்ந்தமாண்டு இருக்காமல் மக்களுக்காக ஏதாவது செய்யணும். இந்த புது வருஷ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்ல வேலைகளை செய்யணும். ரோட்டு இல்லை, இது ஆறு, கடல் தண்ணி மாதிரி ஆறு பாஞ்சு ஒன்று இருக்குது இந்த ரோட்டில். இதான் அடுத்த வீடு.
அங்காலே வீடு இருக்கு அப்படியே.
பாருங்க, வீடுல குளம், குளத்துக்குள்ளே தான் வீட்டை கட்டிக்காங்க. வீடு கட்டல, ஆனால் குளத்துக்குள்ளாம் வீடு கட்டிக்காங்க. நல்லா பாருங்களேன், நிலத்தில் வீடு கட்டலை, குளத்துக்குள்ளே கட்டியிருக்கு. நல்லா பாருங்க, இந்த நிற்கிறாங்க பாருங்க. இப்போ இவங்களுக்கு இப்போ முதலாவது கட்டமாக அத்தியாவசிய தேவை உலருணவு பொருட்களாவது நாங்கள் கொடுக்கணும். அந்த அடிப்படையில் தான் இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். பாருங்கள், இது ஒரு வீடு, அங்கால ஒரு வீடு இருக்குது. பாருங்கள், சிறுவர்கள் இருக்கிற வீடுகளை பாருங்கள். இப்படி இப்படி இருந்தால் இப்படி இருந்தால் இப்போ இதில் பாம்பு பூச்சி அது இது ரெண்டு பேரும் சில நேரம் முதல்ல வந்தாலும் வரும். குளம் குளமாக தான் இருக்குது, பக்கத்தெல்லாம் குளமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கை குழந்தை பிள்ளையோட நிற்கிற ஒரு அக்கா. அப்போ அந்த பிள்ளைகள நிலைமையில பாருங்கள். அந்த பிள்ளைய அவள் என்ன செய்கிற அந்த பிள்ளைகளுக்கு. இங்கே பாருங்கள், குளம் குளம் தான் இஞ்சால நிலைமை அப்படி தான் இருக்குது.
என்னுடைய காணொளிகள் எல்லாம் சமூகம் சார்ந்ததாக தான் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நான் இப்போதான் மக்களினுடைய பிரச்சனைகளை, மக்களுக்கான தேவைகளை காணொளி பதிவுகள் செய்து கொண்டிருக்கிறேன். இதில் ஒரு அக்கா இருக்கிறா, ஒரு சிறு பிள்ளையோடு இருக்கிறா. அந்த பாருங்க வடிவா. இப்போ இவர்களுடைய தொழிலெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையிலே இவர்களுக்கு ஏதாவது ஒரு முதல் கட்டமாக நாங்கள் எங்களால் செய்யக்கூடிய உதவி திட்டங்களை செய்யணும். அந்த காரணத்தால் தான் நான் இங்கே வர என்னை அழைச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையிலே தான் நான் இங்கே வந்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். இந்த காணியை பார்த்தா நான் நினைக்கிறேன் இதுக்குள்ளே மலசல கூட டொய்லெட் கூட இல்லை போலோட, டொய்லெட்டும் இல்லை, இந்த கு குடிலுக்கு மின்சார இணைப்பும் இல்லை. அப்போ இப்படியான சூழல் இருக்குது. புலம்பெயர் தேசத்தில் இருக்க எங்களுடையவர்கள் என்னைய தெரியும், நான் ஈழத்தமிழன் மேனி. என்னுடைய காணொளிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. உங்கள் ஆதரவு எனக்கு மிகவும் ஆதரவாக கிடைச்சி கொண்டிருக்கு. உதவி திட்டங்கள் அடிப்படையில் நான் சில காணொளிகளை இப்போ தான் பதிவு செய்கிறேன். நிச்சயமாக உங்களுடைய உதவி இருக்கும் எனக்கு. அந்த அடிப்படையில் என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை நான் இதில் பதிவு செய்வேன். பார்த்துவிட்டு செல்லாமல் என்னோட தொடர்பு கொண்டு உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய உதவிகளை செய்யலாம். அல்லது நீங்களாக நேரடியாக வந்து செய்கிறதாக இருந்தாலும் வந்து செய்யலாம். அவர்களை நான் உங்களுக்கு காட்டி இடத்தை காட்டி தருவேன்.
எல்லாம் புடிய உடைய பேஞ்ச மழை இந்த ஓடி
இங்கே படுக்கிறதே இல்லை. அங்கே போகிற அவட கொட்டிலுக்குள்ளே கிடக்குற, அதுக்குள்ளேயும் தண்ணி, வாசலெல்லாம் தண்ணி.
சரியான தண்ணி குடிச்சா என்னண்டு போகிற வார ஆ இந்த பொடியை தண்ணிக்குள்ளே ஓடி வர பாம்பு வளர்த்துட்டு இதுகளில்
என்ன செய்கிற? வருஷம் வருஷம் அதெல்லாம் நமக்கு எங்கே கோலம் வேண்டாம். என்ன செய்கிற? வீடு இல்லை, வாசல் இல்லை, ம் சோறு இல்லை. ஒரு பக்கம் யார்கிட்ட கேட்குற, யார் வந்து பார்க்குற? ம் இப்படியா இருக்கிற நாங்கள்
இருக்கிற ஆறுகிட்ட சொல்கிற.
நிச்சயமாக எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்களாக இருந்தாலும் சரி, இந்த தாயகத்தில் இருக்கிற மக்களாக இருந்தாலும் சரி, என்னுடைய காணொளிகளை அவங்க இதுவரைக்கும் நான் இப்படியான காணொளிகள் செஞ்சது குறைவு.
இங்கே வந்து பார்க்க ஒருத்தரும் இல்லை.
ஆனால் என்னுடைய காணொளிகள் அனைத்தும் உண்மையான விடயங்கள் என்று அவர்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையிலே உங்களுடைய காணொளியை பார்த்து உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முன்வருவார்கள். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இந்த கதி பதிவினை நான் பதிவு செய்கிறேன். சரி, உங்களுக்கு உதவி திட்டம் வருகின்ற பொழுது அதையும் நான் உங்களுக்கு தந்துவிட்டு காணொளியை பதிவு செய்வேன். பிரச்சனை இல்லையா? நான் அதுக்குரிய ஏற்பாடை செய்துவிட்டு அவங்க தார உதவி உங்களுக்கு கிடைத்ததும் நான் அதையும் பதிவில் போடுவேன். சரியாம்மா?
இந்த.